ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம 100 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம் ரிப்பப்ளிக் 15 சேனல். இதே மாதிரி எல்லாரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம கேக் வெட்டி கொண்டாட போகிறோம் 100 சப்ஸ்கிரைபருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரிப்பப்ளிக் 15 சிறப்பாக யூடியூப்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. அவரை மென்மேலும் வளரட்டும்னு நான் வாழ்த்துறேன். அதே மாதிரி அவரை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவருடைய இதுக்கு யூடியூபுக்கு உங்களுடைய இதை அனுப்புங்க.
15 like, share, இது சப்ஸ்கிரைப், நோட்டிஃபிகேஷன் எல்லாம் பண்ணிக்கோ.
லைக் பண்ணுங்க.
என்னுடைய ஃபாலோவர்ஸ்.
என்ன பழங்கா? 1.5 கிலோ 100 ரூபாக்கா.
ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
என்ன ஃபாலோவர்ஸ்.
சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஷேர் பண்ணு, ஃபாலோ பண்ணு.
என்னோட ஃபாலோவர்ஸ்.
வந்து இல்லையா?
சர்ச் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதானே? வந்துச்சா? அப்படியே இருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
என்னோட ஃபாலோவர்ஸ்.
சொல்டா.
வணக்கம் மக்களே, இது என்னோட நண்பர் விஜயோட யூடியூப் சேனல். இந்த சேனல் நல்ல விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு, பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, என்னோட ஃபாலோவர்ஸ்.
ஃபாலோ பண்ணுங்கள்.